ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோரும். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கும் தலைப்பு மகர லக்கணம் கும்ப லக்கணம். இந்த மகர லக்கணத்திற்கும் கும்ப லக்கணத்திற்கும் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான், சனி ஈஸ்வரன் என்று சொல்லுவோம். அவர் மகர லக்கணத்திற்கும் கும்ப லக்கணத்திற்கும் எட்டு ஏ ஆறு எட்டு பனிரெண்டாம் இடத்தில் மறைந்தால் என்ன மாதிரியான பலனை செய்வார் அப்படிங்கிறத நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல்ல மகர லக்கணம், ஆறாம் இடம் யார்? புதனுடைய வீடு மிதுனம். எட்டாம் இடம் சிம்மத்துடைய வீடு, சூரியனுடைய வீடு சிம்ம ராசி. பன்னிரெண்டாம் இடம் குருவின் வீடு தனுசு ராசி தனுசு ராசி. அப்போ இந்த மூணு இடத்துல போய் மகர லக்கணத்திற்கு அதிபதி சனி பகவான் ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்தால் என்ன பலன் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அடுத்து கும்பலக்கணத்திற்கு போகலாம். இந்த மகர லக்கணத்திற்கு சனி எட்டில் ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைவது நல்லதா? ஆறாம் இடத்தில் மறைவது நல்லது, பனிரெண்டில் மறைவது நல்லது. கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிறாங்க. இதை நான் ஏன் ஆறாம் இடத்திற்கும் பன்னிரெண்டாம் இடத்திற்கும் பெரியாட்டி கொடுக்குறேன்னா, ஆறாம் இடம் ருணரோக சத்துரு, கடன் பிரச்சனை இதெல்லாம் இருக்காது. பன்னிரெண்டாம் இடம் அயனசயன சுகம், இதுவெல்லாம் இவருக்கு கிடைத்துவிடும். அப்போ இயற்கை பாவியான சனி, இயற்கை சுபர்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா சு குரு, சுக்கிரன், பாவிகளுடன் சேராத புதன், வளர்பிறை சந்திரன், இவர்களை பாவிகள், அதை நல்லவர்கள் சுபர்கள் என்றும், சூரியன், சனி, ராகு, கேது, பாவிகளுடன் சேர்ந்த புதன், தேய்பிறை சந்திரன் தேய்பிறை சந்திரன் இவர்களை பாவிகள், கெட்ட கிரகம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மகர லக்கணத்திற்கு ஆறாம் இடத்தில் சனி மட்டும் மறைந்திருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது புதனுடைய வீடு, சனிக்கும் புதனுக்கும் நட்பு. அப்போ ஆறாம் சனி மூணாறு பத்தில் நலமே அப்படிங்கிறாங்க. அப்போ சனி ஆறாம் இடத்தில் இருந்தால் நல்லதை செய்து விடுவார். ஆனால் ஏழாம் இடத்திலோ எட்டாம் இடத்திலோ இருந்தால் ச சனி ராகுவுடன் சேர்ந்திருந்தால் ஏழாம் இடத்தில் சனி ராகு சேர்ந்தால் வனவாசம், எட்டில் இருந்தால் சனி ராகு இருந்தால் சிறைவாசம், தண்டனையை கொடுப்பார் அப்படின்னு சொல்லிடலாம். இது என்னங்க, வனவாசம்னா காட்டுக்கு போவாங்களா? சிறைவாசம்னா ஜெயிலுக்கு தான் போவாங்களா? அப்படியெல்லாம் கிடையாது. கணவன் மனைவி இருப்பாங்க, மகர லக்கணம், ஏழிலே சனியும் ராகுவும். அப்போ என்ன பண்ணுவாங்க கேட்டிங்கன்னா, இந்த கணவன் மனைவி ஒரு வேலை விஷயமாக இவர் தமிழ்நாட்டிலேயும் அவருடைய கணவர் ஆந்திராலேயோ பெங்களூர்லேயோ டெல்லியிலேயோ இல்லை வெளிநாட்டிலேயோ இருப்பார். இது வனவாசம் போன கதை தான். இருவரும் பிரிந்து இருக்க வேண்டும். அதே மாதிரி எட்டில் சனி ராகு இருந்தால் சிறைவாசம் என்று சொல்லிவிட முடியாது. வீட்டிலேயே இருப்பார். ஆனால் ஹவுஸ் அரெஸ்ட் மாதிரி வீட்டிலேயே அவருக்கு சிறைவாசம் மாதிரி இருக்கும். எனக்கு தெரிந்த நண்பர் ஒருவர், அவர்கள் குடும்பத்தில் அனைவரும் மதம் மாறிவிட்டார்கள். இவர் ஒருவர் மட்டும் மதம் மாற இவருடைய மனது இடம் கொடுக்கவில்லை. ஆனால் அவருக்கு சாப்பாடு, தூங்குறது எல்லாமே தனியாக தான். ஆக இவர் வீட்டிலேயே இருந்தாலும் சிறைவாசம் பட்டிருக்கிறார் அப்படின்னே சொல்லிடலாம். இதைத்தான் ஏழிலே சனி ராகு வனவாசம், எட்டிலே சனி ராகு சிறைவாசம் என்பார்கள். ஆக ஆறாம் இடத்தில் சனி இருந்தால் ஆறாக பெருகும். ஏழு எட்டில் சனி இருந்தால் கொஞ்சம் நெகட்டிவ் பலன்களைத்தான் கொடுப்பார். பனிரெண்டாம் வீட்டில் மறையலாம் சனி, அயன சயன சுகம்தான். அந்த அயன சயன சுகத்தை கொடுத்து விடுவார். விரயங்களை இவர் சாமர்த்திய திறனாலும் சாணிக்கிய திறனாலும் இவருடைய புத்தி கூர்மையினாலும் இவர் அந்த விரயங்களை சுப விரயங்களாக மாற்றிக்கொள்வார். இது மகர லக்கணத்திற்கு ஆறு எட்டு பனிரெண்டில் சனி இருந்தால் இப்போ இந்த மாதிரியான இருக்கும். சரிங்க, இதே கும்பலக்கணம். இந்த கும்பலக்கணத்திற்கு ஆறாம் இடம் யார்? சந்திரனுடைய வீடு. அங்கே போய் கடகத்தில் போய் சனி இருக்கிறார். சனியும் சந்திரனும் சேர்ந்திருந்தால் புணர்வு தோஷம் என்று சொல்லிவிடலாம். குடும்பத்தில் நிம்மதி இருக்காது. கணவன் மனைவிக்குள் திருமணமாகி இருந்தால் பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை. அதே மாதிரி ஒரு வாலிப வயதில் படித்து கொண்டிருப்பவனுக்கு தகப்பனாரால் தாயாரால் பிரச்சனை. எப்போ பார்த்தாலும் கஜபஜ கஜபஜ சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆறாம் இடம் என்பது ருணரோக சத்துரு. அந்த ஜாதக அந்த ஜாதகருக்கு உடலில் நோய் இருக்கும். எங்கே பார்த்தாலும் பக்கத்து வீடு, எதிர்த்த வீடு, அடுத்த வீடு எல்லாம் சண்டை போட்டு பகைமையை சம்பாதித்து வந்து கொண்டிருப்பான். இது பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி. சரிங்க, இந்த கும்பலக்கணத்திற்கு எட்டாம் இடமான கன்னியில் போய் சனி மறைஞ்சிடுறார். சனியின் நம்பர் எட்டு. புதனுக்கும் சனிக்கும் என்றைக்குமே நட்பு. அங்கே போய் நட்பில் போய் உட்காந்துட்டார் எட்டாம் இடத்துல. அப்போ இந்த மாதிரியான கெடுபலன்களை செய்வார்களா? சற்று குறைவான கெடுபலன்களே வரும். எட்டாம் இடம் என்பது அஷ்டமஸ்தானம் தான். ஆனால் அது புதன் வீடாச்சே. புதனும் அங்கே சேர்ந்திருந்து ஆட்சி உச்ச மூல திரிகோணம் பெற்றிருந்தால் அந்த ஜாதகருக்கு நல்ல பலனே கிடைக்கும். ஆனால் சனியுடன் ராகு சேர்ந்திருந்தால் முதலில் சொன்ன மகர லக்கணத்திற்கு சொன்ன பலன்தான் சிறைவாசம். வீட்டில் இருந்த மாதிரியே ஒரு எதையுமே அனுபவிக்க முடியாத சூழ்நிலை இருக்கும். அப்போ ஏழாம் இடம் வனவாசம், எட்டாம் இடம் சிறைவாசம். மகர லக்கணத்துக்கு சொன்ன பலன்களையே இங்கே எடுத்துக்கலாம். இங்கே கும்பலக்கணத்துக்கு பன்னிரெண்டாம் வீடான மகரத்தில் போய் சனி பகவான் அவரது சொந்த வீட்டிலேயே மறைகிறாரா, ஆட்சி பெற்றிருக்கிறாரா, ஆட்சி பெற்ற நிலையில் மறைகிறாரா என்றால், நான் முன்பெல்லாம் சொல்லி இருக்கிறேன், எந்த ஒரு கிரகம் ஆட்சி உச்சம் பெற்றாலோ அல்லது ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் பெற்ற கிரகத்துடன் சேர்ந்திருந்தாலோ மறைவு ஸ்தானம் இல்லை என்று. அப்போ கும்பலக்கணத்திற்கு பன்னிரெண்டாம் இடமான மகரத்திலே சனியின் சொந்த வீட்டில் போய் மறைகிறார். மறைவா? மறைவு கிடையாது அப்படின்னே சொல்லிடலாம். அப்போ இவருக்கும் அயன சயன சுகமெல்லாம் கிடச்சிக்கிட்டே இருக்கும். நேரத்துக்கு தூங்குவார், நேரத்துக்கு சாப்பிடுவார், எது எப்படி இருந்தாலும் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டார். தான் உண்டு தான் வேலையுண்டு அப்படின்ட்டு எதுலேயுமே அலட்டிக்கிற மாட்டார் இந்த மனுஷங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, நாளைக்கு ஒரு மிக பிரச்சனையை தீர்க்க வேண்டிய சூழ்நிலை, இன்றைக்கி அசால்ட்டாக ஓடி ஆடிக்கிட்டு இருப்பார். நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேலே அந்த பிரச்சனையை ஈஸியாக அதை வந்து சுமூகமாக முடித்து வச்சிருவார். அப்படியேப்பட்ட புத்தி கூர்மை இவர்களுக்கு இருக்கும். பன்னிரெண்டாம் இடம் அயன சயனம், அதாவது விரோதிகளை சம்பாதிப்பது அப்படின்லாம். விரோதிகள் இவர்கள் முன் நிற்க முடியாது, துவம்சம் செய்து விடுவார் அப்படின்னே சொல்லிடலாம். அங்கே வந்து சுக்கிரன் சனி நின்றால் சற்று சுகபோகங்கள் குறைவு. திருமணமாகி இருக்கும் தம்பதியர்கள் சற்று வேலை விஷயமாகவோ அல்லது வேறு எது காரணத்திற்காகவோ பிரிஞ்சிருப்பாங்க அப்படின்னே சொல்லிடலாம். ஆக இந்த மகர லக்கணம் கும்ப லக்கணத்திற்கு சனி பகவான் ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தால் எந்த மாதிரியான பலன்களை செய்வார் அப்படிங்கிறத நம்ம ஒரு சிறு விளக்கத்தோடு பார்த்தோம். மேலும் ஜாதகம் என்பது ஒரு பெரிய கடல். உள்ளே போக போக முத்து எடுக்கணும், முத்து நீர் கோயில், அதாவது கடலில் மூழ்கி தான் முத்து எடுக்கணும். முத்து எடுத்தவங்க யார்? கடலின் ஆழத்தை தெரிந்து கொண்டவர்கள் யார்? ஒருவரும் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது நாம் ஒரு சிறு விளக்கத்துடன் இந்த மகர லக்கணம் கும்பலக்கணதாரர்களுக்கு சனி பகவான் ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடத்தில் மறைந்திருந்தால் என்ன மாதிரியான பலன்களை செய்வார் அப்படிங்கிறத ஒரு சிறு விளக்கத்தோடு பார்த்தோம். அடுத்த பதிவில் மீண்டும் சந்திப்போம் சந்திப்போம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோரும். நன்றி, வணக்கம். வாலிய வளமுடன்.